நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அந்தர் பல்டி அடித்த டொனால்டு ட்ரம்ப் குஷியில் இந்தியர்கள். ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஹெச் ஒன் பி விசாவுக்கு அப்ளை பண்றீங்களா? ஹெச் ஒன் பி விசா காலாவதி ஆகி போச்சா? ஹெச் ஒன் பி விசா இருக்குது, ஆனா நாங்க இந்தியா வந்துட்டோம், மீண்டும் அமெரிக்கா போனோம். ஸோ இந்த மூன்று கேட்டகரியில் யார் இருந்தாலும் சரி, நீங்க அமெரிக்காக்குள்ள மீண்டும் ஹெச் ஒன் பி விசா எடுத்துக்கிட்டு வரணும்னா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டித்தான் உள்ள வர முடியும் அப்படின்ற ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டுட்டாரு. ஹெச் ஒன் பி விசானா என்ன அர்த்தம்? அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம், பொறியியல், கணினிவியல் இப்படி எல்லாவற்றிலும் தலை சிறந்து விளங்கக்கூடிய இளைஞர்களை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் வேலைக்கு அமர்த்துவது தான். திறன் வாய்ந்தவர்கள் அமெரிக்காக்குள் இருக்கணும். புதிய கண்டுபிடிப்புகள் உருவாக வேண்டும். அந்த புதிய கண்டுபிடிப்பின் மூலமாக வேலை வாய்ப்பு பெருகணும், அமெரிக்கா உயரணும் அப்படின்னு சொல்லிட்டு திறன் வாய்ந்தவர்களை அமெரிக்கா வேலைகளை பயன்படுத்தி கொள்வது. இப்படி திறன் வாய்ந்த இளைஞர்களை அமெரிக்காவுக்கு அழைத்துக் கொள்வதன் மூலமாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு காரணமாக டொனால்டு ட்ரம்புக்கு அழுத்தம் ஏற்பட்டது. உடனடியாக வெளிநாட்டில் இருந்து யார் வந்தாலும் சரி, அதாவது எந்த கம்பெனியாவது இளைஞர்களை வேலைக்கு எடுத்தா வச்சுக்கோங்க, வருஷா வருஷம் நீங்க ஹெச் ஒன் பி விசாவை புதுப்பிக்கணும். அப்படி புதுப்பிக்கின்ற போதெல்லாம் வந்து நீங்க எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு ஆண்டு கட்டணும். நீங்க இப்போ அமெரிக்காவில் இருந்து ஆட்களை எடுத்து வேலை பார்த்தீங்கன்னா தப்பு கிடையாது. நீங்க வெளிநாட்டில இருந்து தான் ஆட்களை வேலைக்கு எடுப்போம் அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஆண்டுக்கு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டுங்க. ஹெச் ஒன் பி விசாவை பொறுத்த வரைக்கும் மூன்று ஆண்டு செல்லத்தக்கது. மூன்று ஆண்டு கழித்து மீண்டும் நீங்க ரினியூவல் பண்ணணும். ஆனா முதல் மூன்று ஆண்டு நீங்க ஆண்டுக்கு ஆண்டு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மீண்டும் புதுப்பித்தீங்கனாலும் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு ஆண்டு கட்டித்தான் ஆகணும். கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு இருக்கிறாங்களோ ஊழியர்கள் அத்தனை ஆண்டும் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் அந்த ஊழியருக்காக ஒரு கம்பெனி கட்டினா மட்டும்தான் வேலையில் அவர் இருக்க முடியும். திறமை இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், புதிய கண்டுபிடிப்பை உருவாக்கி இருக்கலாம், பெரிய பெரிய ஸ்டார்ட் அப் நிறுவனங்களை அவர் உருவாக்கி இருக்கலாம், பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கலாம். இல்லையா அமெரிக்கா வந்து செட்டில் ஆகி வீடு கட்டி குடும்பத்துடன் அமெரிக்காவில் இருக்கலாம். எப்படி வேண்டுமானாலும் இரு. ஆனா ஹெச் ஒன் பி விசாவில் இருக்கிறியா அப்படின்னா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டு, அவ்வளவுதான்யா. இத்தனை நாளும் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு அமெரிக்காவுக்கு நாற்பத்தி எட்டு சதவீதம் வரி கட்டி வாழ்ந்த ஒட்டுமொத்த இந்தியர்களையும் காலி செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் நினைச்சிட்டாரு. ஏன்னா ட்ரம்ப்புக்கு உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெட்ட எண்ணம் இருக்குது. இந்தியாவை முழுமையா திறந்து விட மாட்டானே இந்த மோடி, எதை கேட்டாலும் சரி முடியாது முடியாதுங்கிறான். நோபல் பிரைஸுக்காவது பரிந்துரைடான்னா முடியாது முடியாதுங்கிறான்.
நீங்க விவசாயத்தை வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிருங்க, பால் வளத்தை அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிருங்க, மீன் வளத்தை அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிருங்க, நாங்க பாத்துக்கிறோம். உங்க நாட்டு விவசாயிகளுக்கும் மரபு மாற்றின விதையை கொடுக்குறோம், மரபு மாற்றப்பட்ட உணவுகளை கொடுக்குறோம், ஜாலியா சாப்பிட்டோம். இந்தியாவில் நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேர் இருக்கிறாங்க. அந்த நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேருக்கு எங்க நாட்டில இருந்து மக்காச்சோளம் வாங்கலாம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு முப்பத்தி நாலு கிலோ சோளம் வாங்கினா கூட போதும், அமெரிக்காவில் இருக்கின்ற ஒட்டுமொத்த சோளமும் காலி ஆயிடும். சோளமும் வாங்க மாட்டீங்க, எங்க கிட்ட எண்ணெயும் வாங்க மாட்டீங்க, எங்க கிட்ட ஆயுதமும் வாங்க மாட்டீங்க, உங்க நாட்டை எங்களுக்கு திறந்தும் விட மாட்டீங்க. அது மட்டும் இல்ல, ஐம்பது சதவீத வரி போட்டோம், அடங்கவும் மாட்டீங்க. சபகர் போற்ற வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னதான் கட்டி இருந்தாலும் இந்த செப்டம்பர் இருபத்தி எட்டுக்கு பிறகு அதை நிர்வகிக்க முடியாது. சபகர் போற்ற நீங்க ஈரான்ல கட்டி இருந்தாலும் விட்டுட்டு அப்படியே நீங்க இந்தியாவுக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்று சொல்லிட்டு இந்தியாவுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் நசுக்கி பார்த்த ட்ரம்ப்புக்கு இந்தியா அடிப்படையே இல்லை. பாசமா பேசி பார்த்தாரு, அப்ப கூட மோடியை பொறுத்த வரைக்கும் இறங்கி வர மாதிரி தெரியல, ரஷ்யா உறவை துண்டித்து கொள்ற மாதிரி தெரியல. பார்த்தாரு, அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசாவில் எழுபத்தி ஓரு சதவீதம் பேர் இந்தியர்கள் தான் வேலை செய்யறாங்க. பதினெட்டு சதவீதம் பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா சீனர்கள் வேலை பார்க்குறாங்க. மற்ற சொச்சம் பேர் வந்து கொரியா, அதுக்கு பிறகு ஜப்பான் போன்ற நாடுகள் இருந்து திறமையானவர்கள் வந்து அமெரிக்காவில் போய் வேலை பார்க்குறாங்க. இப்போ எந்த கம்பெனி ஹெச் ஒன் பி விசாவில் அதிகமான வேலையாட்களை வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? அமேசான் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தி நாற்பத்தி நாலு விசாக்கள் ஹெச் ஒன் பி விசாக்கள் மூலமாக இந்தியாவிலிருந்து ஆள் எடுத்திருக்கிறது. டிசிஎஸ் ஐயாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு ஹெச் ஒன் பி விசாக்கள் மூலமாக இந்தியாவிலிருந்து ஆள் எடுத்திருக்கிறது. மைக்ரோசாப்ட்வேர் நிறுவனம் ஐயாயிரத்து நூத்தி எண்பத்தி ஒன்பது பேர் அங்க வேலை பார்க்குறாங்க. மெட்டா நிறுவனம் ஐயாயிரத்து நூத்தி இருபத்தி மூன்று பேர் வந்து திறமையான இளைஞர்களை ஹெச் ஒன் பி விசா மூலமாக அமெரிக்காவுக்கு அழைத்திருக்கிறது. ஆப்பிள் நிறுவனம் நாலாயிரத்தி இருநூத்தி ரெண்டு பேர், கூகுள் நிறுவனம் நாலாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஓரு பேர். இந்த மாதிரி நிறுவனங்கள் மட்டும் இல்லாம C D S, J P Morgan, Walmart, Deloitte, Infosys, L T I, Mindtree, அப்புறம் ஹெச்சிசிஎல் இது போன்ற ஏகப்பட்ட நிறுவனங்கள் நம்ம நாட்டிலிருந்து கிட்டத்தட்ட எழுபத்தி ஓராயிரம் பேருக்கு மேலானவர்கள் அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசாவில் வேலை பார்க்குறாங்க. திடீர்னு ஒரு நாள் நைட்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் தபாருப்பா செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இந்திய நேரப்படி காலையில் ஒன்பது மணிக்கெல்லாம் அமெரிக்காவில் இருக்கணும் ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கின்ற நபர்கள். அப்படி அவங்க ஹெச் ஒன் பி விசா வச்சிருந்தோம் இந்த செப்டம்பர் இருபத்தோராம் தேதிக்குள்ள அமெரிக்காக்குள்ள வரலன்னு வச்சுங்களேன், மீண்டும் நீங்க வரணும்னு வச்சுங்க எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு அறிவிச்சிட்டாரு. உடனடியாக நாம சொன்னோம் இல்லையா, எவ்வளவோ நிறுவனங்கள், அமெரிக்க நிறுவனங்கள், இந்திய நிறுவனங்கள், அவங்கெல்லாம் அதிரடியாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டாங்க. என்ன அறிவிப்பை வெளியிட்டாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, எப்பா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அதிரடி அறிவிச்சிட்டாரு, நாம சொல்ற நேரத்துக்குள்ள எல்லாரும் அமெரிக்காவுக்கு திரும்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு அறிவிப்பை வெளியிட்டாங்க.
உடனடியாக இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் குழந்தை குட்டி எல்லாம் விட்டுட்டு நான் மட்டுமாவது வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிறேன்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட்டை பிடிச்சி எல்லாரும் ஏற காத்திருந்தாங்க. பல பேர் ஃப்ளைட்லேயே இருந்தாங்க. திடீர்னு வெள்ளை மாளிகையில இருந்து ஒரு அறிவிப்பு வருகிறது. அந்த அறிவிப்பு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப்புக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் ஆப்பு வச்சிருக்கோம் போல இருக்குது. நீ பாட்டு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டினாதான் ஹெச் ஒன் பி விசாவை புதுப்பிக்க முடியும், புதுசா ஹெச் ஒன் பி விசாவை வாங்க முடியும். அப்படி இல்லை வீட்டுக்கு போனவங்க குறிப்பிட்ட டைமுக்குள்ள ஹெச் ஒன் பி விசாவில் அமெரிக்கா திரும்பலனா மீண்டும் எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லி போட்ட எங்க நிறுவனங்கள் ஒட்டுமொத்தமா முடங்கி போயிருக்குது, சேவையே கொடுக்க முடியாது. இன்னைக்கு சேவையை கொடுக்க முடியலன்னா அப்புறம் திவாலா ஆயிடும். திவாலானா அந்த இழப்பீடை அமெரிக்காவான நீங்க கொடுப்பீங்களா இல்ல டொனால்டு ட்ரம்ப் தருவாரா அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. என்னடா இது பிள்ளையார் பிடிக்க பூதமா போச்சே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வெள்ளை மாளிகையில இருந்து டொனால்டு ட்ரம்ப் அந்தர் பெல்ட் அடிச்சு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். என்ன அறிவிப்புன்னு கேட்டீங்கன்னா, நீங்க அமெரிக்காவுக்கு ஹெச் ஒன் பி விசால வரதா இருந்தா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டினீங்கன்னா உள்ள வரலாம், இது ஹெச் ஒன் பி விசா வாங்குறதுக்கான கட்டணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புதுசா ஹெச் ஒன் பி விசா நீங்க வாங்குறதா இருந்தா ஒரே ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டணும். ஏற்கனவே ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கிறேன் அப்படின்னா நீங்க பணம் கட்ட தேவையில்லப்பா, நீங்க அமெரிக்காவுக்கு ஜாலியா வந்துடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு டொனால்டு ட்ரம்ப் அறிவிச்சிட்டாரு. இப்போ மூணு வருஷம் ஆகி போச்சுப்பா ஹெச் ஒன் பி விசா வாங்கி, என்னுடைய கால நேரம் முடிஞ்சு போச்சு, நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லுகின்ற போது பழைய முறைப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஹெச் ஒன் பி விசாவை நீங்க புதுப்பிச்சுக்கலாம், புதிய நடைமுறையானது உங்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதிரடி அறிவிப்பை அறிவிச்சிட்டாரு. அதனால இனிமே ஹெச் ஒன் பி விசாவில் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போறதா இருந்தா விசா பெறுவதற்கு ஒரு முறை நுழைவு கட்டணமாக எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டணும். அங்க வேலை செய்யறவங்க கட்ட தேவையில்ல, லீவுல வீட்டுக்கு வந்தவங்க திரும்பி போனா கட்ட தேவையில்ல, புதுப்பிக்கிறவங்க கட்ட தேவையில்லை. இப்போ ட்ரம்ப் எந்த அளவுக்கு அந்தர் பெல்ட் அடிச்சிருக்கா பாத்தீங்களா? இந்த மாதிரி ஒட்டுமொத்த கட்டணத்தையும் ரத்து செய்திருப்பதனால இந்தியர்கள் குஷி ஆயிட்டாங்கோ. அது மட்டும் கிடையாது, ஏன் திடீர்னு அந்தர் பல்டி அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஒரு உதாரணத்தை சொன்னா உங்களுக்கு புரியும். நம்ம தமிழ்நாட்டில் எவ்வளவு வடநாட்டவர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. திடீர்னு அவங்கள பிடிச்சி மொத்த பேரும் உன் மாநிலத்துக்கு போடா அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தமிழ்நாட்டில் அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய வேலையை எவன் செய்வான்? நீ செய்வியா? நான் செய்வேனா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பையன்தான் வந்து அத்தனை பேரும் குடிநோயாளி ஆயிட்டான், கஞ்சா போடுறான், ஆன்சு போடுறான், மெத்தபெட்டமைனை வந்து சுவைக்கிறான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஊதாரியா சுற்றிட்டு இருக்கிறான். வெளிநாட்டில் போய் ஒட்டக மேய்ச்சாலும் மேய்ப்பான், உள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய வேலையை பார்க்க மாட்டான். அப்படி சோம்பேறியாக சுற்றி திரிகின்ற பொழுது கட்டுமான வேலைக்கு யார் வரா இங்கே?
ரோடு போறதுக்கு யார் வராங்க? விவசாயத்துக்கு யார் வராங்க? டிச்சு நோண்டுறதுக்கு இங்க யார் வராங்க? மின்வட கம்பியை புதைப்பதற்கு எவன் வராங்க? ஒட்டுமொத்தமாக வடநாட்டவர் தானே வருகின்றார்கள். ஆடா மளிகை கடையா இருக்கலாங்க, கறி கடையா இருக்கலாங்க, இல்ல பாரம்பரியமா முடிவெட்டுகின்ற சலூன் கடைகளா இருக்கலாங்க. எல்லா கடையிலும் இந்திக்காரங்கிறாங்க. திடீர்னு ஒரு நாள் நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வடநாட்டவர் மொத்த பேரும் வெளியேற வேண்டும், நாங்க எப்போ அழைக்கிறோமோ அப்போ வந்தா போதும், நாங்க எல்லோருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நுழைவு அடையாள அட்டை கொடுக்க போறோம். ஏன்னா இங்க போதைப் பொருள் பழக்கமானது அதிகரிச்சு போச்சு. போதைப் பொருள் புழக்கத்துக்கு காரணமே வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டவர் தான். வேலைக்காக வர மாதிரி வந்து இங்க தமிழர்கிட்ட போதைப் பொருளை வித்துட்டு போறாங்க. அதனால கண்காணிக்கப்பட வேண்டும், எல்லாருக்கும் நுழைவு சீட்டு கொடுக்க போறோம், இப்ப எல்லாரும் வெளியேறுங்க, நாங்க குறிப்பிட்ட நாள்ல சொல்றோம், அப்ப வந்தா போதும் அப்படின்னு அறிவிச்சு எல்லாரையும் பிடிச்சி வெளியேற்றினாங்கன்னு வச்சுங்களேன். ஒரே நாள் வெளியேறுகின்ற போது எவ்வளவு ஸ்தம்பிக்கும். இப்போ நான் சொன்ன கம்பெனிகள்ல அமெரிக்காவில் வேலை செய்யக்கூடிய எழுபத்தி ஓராயிரம் ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கவங்கள எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கட்டி அந்த நிறுவனமானது வேலைக்கு அப்படியே தக்க வச்சுக்குமா? அப்புறம் அந்த நிறுவனங்கள் என்ன சொல்லும்? நிலைமை சீராகட்டும், நீங்க நம்ம நாட்டில் போய் நம்ம கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு இருங்க, நாங்க டொனால்டு ட்ரம்ப் என்னைக்கா இருந்தாலும் மனசு மாறுவார், அன்னைக்கு உங்களை அழைச்சிக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு கம்பெனியும் ஏரோப்ளான் டிக்கெட் எடுத்து கொடுத்து போய் வாடா என்று அனுப்பி தான் வைக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை, அமேசான் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாயிரத்தி நாற்பத்தி நாலு ஹெச் ஒன் பி விசா வச்சிருக்கு. பத்தாயிரம் இன்ட்டு நாற்பத்தி நாலு இன்ட்டு எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் பெருக்கி பாருங்க, எத்தனை கோடி அமேசான் நிறுவனம் கொடுத்து அந்த பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவரை அங்கே வேலைக்கு வச்சுக்க முடியும். அப்போ அந்த பத்தாயிரம் பேரையும் அமேசான் நிறுவனமானது இந்தியாவுக்கு அனுப்பி இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறுவனத்தில் வேலை பாடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அமேசான் நிறுவனம் முடங்குமா முடங்காத? அது மட்டும் கிடையாது, பல வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அடிமட்ட வேலைகள் செஞ்சுட்டு இருக்கான் அமெரிக்காவுடைய செல்வந்தர் வீட்டில். அவங்களும் அறிவுசார் சொத்தை அமெரிக்காவுக்கு சமர்ப்பணம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஹெச் ஒன் பி விசாவில் தான் அங்கே போயிருக்கிறாங்க. ஸோ இப்படி வீட்டு வேலையில் இருந்து கம்பெனியில் இருக்கக்கூடிய மாபெரும் கண்டுபிடிப்பாளராக வேலை செய்யக்கூடிய அத்தனை இளைஞர்களும் இன்னைக்கு ஹெச் ஒன் பி விசா நடைமுறையில் மாற்றம் கொண்டு வந்தனால அதிர்ந்து போயிட்டாங்க. பார்த்தாங்க, மொத்தமாக அமெரிக்கானது முடங்கி போய்விடும். ஆனால் அந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் பூர்வக்குடி என்று சொன்னால் ஒரு லட்சம் பேர் கூட இருக்க மாட்டான், அவன் அதிகாரத்திலையும் இருக்க மாட்டான், பெரிய கம்பெனி வேலையிலையும் இருக்க மாட்டான். டொனால்டு ட்ரம்ப் ஜெர்மன்லேருந்து வந்தவங்க, அவங்க தாத்தாலாம் அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியர்களை வெளியே போ அப்படின்னு சொல்லாத குறையாக எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் போட்டார் ஒவ்வொரு ஹெச் ஒன் பி விசாவுக்கும். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அறிவுசார் உலகமாக மாறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு ஏற்பட்டுச்சு.
அத்தனை இளைஞர்களும் நம்ம நாட்டுக்கு வந்திருப்பாங்க, பல ஸ்டார்ட் அப்புகளை தொடங்கியிருக்கலாம், இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனங்களில் வேலை பார்த்துருக்கலாம், புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்கி இருக்கலாம், புதிய புதிய சிந்தனைகள் உருவாகி நம்ம நாடு அமெரிக்கா மாதிரி மாறி இருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதற்குள்ளாக டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்துக்கிறோம், ஏப்பா வாங்க வாங்கப்பா, ஹெச் ஒன் பி விசாவில் பழைய நடைமுறையை நாங்கள் கடைபிடிக்கிறோம்பா, நீங்கள் புதுசாக ஹெச் ஒன் பி விசாவுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா எண்பத்தெட்டு லட்சம் ரூபாய் கட்டினா போதும்பா, இது ஒரு முறைக்கு மட்டும்தான், ஒவ்வொரு முறையும் கிடையாது, பயப்படாதீங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அமெரிக்கா வந்து இந்தியர்கள் இல்லைன்னா இயங்காது என்பதை தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால திடீர்னு அந்தர் பல்ட் அடிச்சிருக்கின்றார். இப்போ நிம்மதி பெருமூச்சு வந்திருக்குது இந்தியர்களுக்கு. சரிங்க, ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் இந்தியாவை மிரட்டிட்டே இருக்கிறாரு. அதுக்கு காரணம் இந்தியாவை முழுமையாக அமெரிக்கா திறந்து விட வேண்டும் என்ற எண்ணமா, இல்ல அவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துட்டா போதும் அமைதியாயிடுவாரு அதனாலயா, இல்ல ரஷ்யா கிட்ட இருந்து நாம என்ன வாங்கலைன்னா டொனால்டு ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அமைதியாயிடுவாரா, அப்படியே இல்ல அமெரிக்கா கிட்ட தொடர்ச்சியாக நாம ஆயுதங்களை வாங்கினோம்னா நம்ம ட்ரம்ப் குஷி ஆயிடுவாரா? ஏன்னா ஆயுதங்கள் என்கின்ற போது அதற்கான உதிரி பாகங்களையும் சேர்த்தே வாங்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு முறை ரிப்பேர் ஆனாலும் நாம அமெரிக்காவை நம்பி தான் இருக்கணும். அதனால முழுக்க முழுக்க ஏதோ ஒரு விதத்துல இந்தியா அமெரிக்காவுக்கு அடிமையா இருக்க வேண்டும் என்று ட்ரம்ப் நினைக்கின்றாரா? அதனால அமெரிக்காவுக்கு இந்தியா அடிமையானா இந்த பிரச்சனைலாம் வாராதா? ஏற்கனவே நமக்கு எதிரிகள் இல்லை, ஆனா மிகப்பெரிய எதிரிகள் இருக்கிறாங்க. என்ன எதிரி அப்படின்னு சொல்லுகின்ற போது மோடி சொன்னாரு, நாம அந்நிய நாட்டை நம்பி இருப்பதுதான். தொழில்நுட்பத்துக்கும் அந்நிய நாடு, இந்த செல்போனுக்கு ஆப்ரேட்டிங் சிஸ்டமா அந்நிய நாடு, கூகுள் பேவில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பண்ணுறமே கியூஆர் கோடு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்நிய நாடு, நம்ம நாட்டினுடைய சமூக வலைத்தளங்கள் இருக்குல்ல அத்தனையும் அந்நிய நாடு. இப்படி ஒட்டுமொத்தமாக நாம ஆப்ரேட்டிங் சிஸ்டத்துக்கும் தகவல் தொழில்நுட்பத்துக்கும் அந்நிய நாட்டை நம்பிக்கிட்டே இருந்தோம்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவன் ஏப்பா என் நாட்டிலேருந்து உனக்கு சர்வீஸ் கிடைக்காதுப்பான்னு சொல்லிட்டானா நம்ம நாடு முடங்கி போயிடும். அதனால நம்ம நாட்டுக்கு தேவையான ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் செக்யூரிட்டி சிஸ்டமும் நாம உண்டு பண்ணி ஆகணும். சீனாக்காரன் அவனுக்கென்று தனி ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் செக்யூரிட்டி சிஸ்டமும் இருக்குதுங்க. ரஷ்யாவும் தனக்கென ஆப்ரேட்டிங் சிஸ்டமும் செக்யூரிட்டி சிஸ்டமும் வச்சுக்கிறான். ஆனால் நாம மட்டும்தான் அமெரிக்காவும் பல நாடுகளையும் நம்பி இருக்கிறோம். அதனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டை நம்பி இருப்பது நமக்கான மிகப்பெரிய ஒரு ஆபத்து. அதுதான் நமக்கு பெரிய எதிரியாக வரப்போகுது. நாம் சுயசார்பு இந்தியாவுக்குள்ள நுழைய வேண்டும் என்று மோடி ஏற்கனவே பேசியிருந்தார். இப்போ ஹெச் ஒன் பி விசா மூலமாக நம்ம அறிவாளிகளை அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சோம். திடீர்னு அவனுடைய சுயநலத்துக்காக எண்பத்தி எட்டு லட்ச ரூபா போட்டு கொலை நடுங்க வச்சுட்டான். மொத்தமே அமெரிக்காவில் கொலாப்ஸ் ஆகிடும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சுட்டான். ஸோ ட்ரம்ப்பு அறிவாளித்தனமாக சிந்திக்கிறாரா இல்லை முட்டாள்தனமாக சிந்திச்சு விட்டு ஐயோ தப்புன்ட்டுமே என்று சொல்லிட்டு அந்தர்பல்ட்டி அடிக்கின்றாரா? உங்கள் கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.